முக்கிய செய்தி பார்க்கலாம். ரூட்டு தள விவகாரத்தில் மாணவர்களிடையே மோதல். பெரியமேடு சாலையில் இரு கல்லூரி மாணவர்களிடையே ரூட்டு தள விவகாரத்தில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். மாணவர் ஒருவர் கவலைக்கிடமான நிலையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதி. பேருந்தில் பயணித்த மாநில கல்லூரி மாணவர் மீது பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் தாக்குதல். மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பாக போலீசார் விசாரணை. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைகிறார். தாமோதரன், சொல்லுங்க, ரூட்டுத்தல விவகாரத்தில் மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டு ஒரு மாணவர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குங்க.
ரூட்டுத்தல விவகாரத்தில் பெரியமேடு சாலையில் இரு கல்லூரி மாணவரிடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் ஒரு மாணவர் தற்பொழுது அரசு பொது மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெரியமேடு சாலையில் பஸ் ரூட் தள விவகாரத்தில் ஒரே பேருந்தில் பயணித்த பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் மாநில கல்லூரி மாணவர் ஒருவரை தாக்கியதாகவும் அந்த மாணவர் திருத்தணியை சேர்ந்த சுந்தர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஒரே பேருந்தில் பயணித்த பொழுது எதிர்பாராத விதமாக பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் 4 பேர் இணைந்து மாநில கல்லூரி மாணவரை ஒருவரை தாக்கியிருக்கிறார்கள். இதில் அவர் படுகாயத்துடன் நேற்று ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சுய நினைவின்றி தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் மருத்துவர்களிடம் இது குறித்து கேட்கும் பொழுது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தான் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக அவருக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்களும் சரி, அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளும் சரி, அங்கிருந்து அலறி அடித்து ஓடக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிந்தது. நடைபெற்ற சம்பவம் பெரியமேடு பகுதி என்பதால் இந்த விவகாரத்தை பெரியமேடு காவல்துறை தற்போது வழக்கு பதிவு செய்து மோதலில் ஈடுபட்ட, அதாவது அந்த சுந்தர் என்ற மாணவரை தாக்கிய பச்சையப்பன் கல்லூரியை சேர்ந்த 4 மாணவர்களை தற்போது பிடித்த காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து வருகிறார்கள். ரம்யா.
ரூட்டுத்தல விவகாரத்தில் மாணவர்களுடைய மோதல் குறித்த விரிவான விவரங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி தாமோதரன்.